G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் சொல்தல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு சிந்தித்தல் தானே. போன பகுதியில சேஷாத்ரி சுவாமி கிட்ட வலுக்கட்டாயமா சிஷ்யரா சேர்ந்த மாணிக்க சுவாமி கிட்ட சேஷாத்ரி சுவாமி தூக்க சம்பந்தமான விஷயத்துல என்ன சித்து பண்ணார் அதை பார்ப்போம்னு சொல்லி முடிச்சிருக்கோம். அது என்னங்க தூக்க சம்பந்தமான சித்து அப்படின்னா, அதை வந்து சொப்ன திருஷ்டின்னு சொல்லுவாங்க. சொப்னம்னா தூக்கம். அப்போ அந்த சொப்னத்துல என்ன வரும்? கனவு வரும் இல்லையா? அப்போ ஒருத்தருக்கு ஏற்படக்கூடிய கனவை தெரிஞ்சுக்கிறது ஒரு சொப்ன திருஷ்டி அப்படின்னாலும், அதுக்கு சேஷாத்ரி சுவாமி கிட்ட விசேஷமான இன்னொரு ஆற்றல் என்ன இருந்ததுன்னா, அந்த கனவையே சிருஷ்டி பண்றது. ஒருத்தருக்கு யதார்த்தமா வரக்கூடிய கனவை தெரிஞ்சுக்கிறது ஒரு விதமான சித்துன்னா, சேஷாத்ரி சுவாமிக்கு ஒருத்தருக்கு கனவை சிருஷ்டி பண்ணி, அதாவது தானே படைச்சி உருவாக்க முடியும் அப்படின்றத எடுத்துக்காட்டுற சம்பவம் தான். ஸோ சொப்பன திருஷ்டி மட்டும் இல்லாம அந்த சொப்பனத்துல வர கனவையும் படைக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவரா இருந்தாரு சேஷாத்ரி சுவாமிகள்ன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். பொதுவா சேஷாத்ரி சுவாமிகள் ரொம்ப விசித்திரமான பேச்சை பேசிக்கிட்டே இருப்பாரு. இந்த விசித்திரமான பேச்சு எதுக்கு அப்படின்னா, அவருக்கு வந்து ஒரு கவசம் போடுற மாதிரி. நிறைய பேர் வந்து அந்த பேச்சை கேட்டாங்கன்னா குழம்பிடுவாங்க. நூல் நூத்து காலனா சேர்த்தான், இந்திர விமானத்துக்கு ஓய்வு ஒழிச்சலே கிடையாது, நான் அவன் பார்த்தான் இவன் பார்த்தான் எவனோ பார்த்தான், இவனுக்கு என்ன வந்தது? அதுக்கப்புறம் பால் வந்து திரிஞ்சா தயிர் தான் ஆகும், தயிர் திரியுமோ? தயிர் திரிஞ்சா நெய்யா? நெய்ய சாதத்துக்கு போட்டுக்கலாமா வேணாமா? இப்படி எல்லாம் வந்து புரியாத புதிரா பேசுவார். திருமூலர் என்ன பண்ணார், அகத்தியர் என்ன பண்ணார், இவெல்லாம் பண்ணாதியா இவங்க பண்ணாங்க அப்படின்னு சொல்லுவாரு. இப்படி ஏதாவது சம்பந்தம் இல்லாம இருக்கும். மத்தியான வேலையில வானத்தை பார்த்துக்கிட்டு அவன் அங்க போறான் இவன் இங்க போறான், இவன் எங்கடா போறான் அப்படின்னுவாரு. எங்க அதாவது அவருடைய பேச்சை கேட்டீங்கன்னா ஒண்ணுமே உங்களுக்கு விளங்காது. அந்த விளங்காத பேச்சை எதுக்கு அவரு பேசணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சூட்சமம் இருக்கு. மக்களுக்கு இவர் ஏதோ ஒரு பைத்தியக்காரர், இவர் வந்து இவர் வந்து வேற எதையோ பேசுறாரு, நமக்கு அது புரியவே புரியாது அப்படின்னு அவரை வந்து அவருக்கு காது கொடுக்க மாட்டாங்க, அல்லது அவரை விளக்கிட்டு போவாங்க. அவருக்கு தனிமையும் ஏகாந்தமும் ரொம்ப முக்கியம். அதனால இந்த மாதிரி ஒட்டாத பேச்சுக்களை பேசி மற்றவங்களை குழப்பறதுல ரொம்ப சமர்த்தர். அந்த மாதிரி விசித்திர பேச்சுக்களை பேசிக்கிட்டே ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னா நீங்க போய் எந்த காரியமா, ஏன்னா சேஷாத்ரி சுவாமிக்கு என்ன சுபாவம் இருக்குன்னா, ஒருத்தரை வாங்கன்னு உபசரிக்க மாட்டாரு, ஒருத்தர் கூட போய் ரொம்ப ஈசிக்க மாட்டாரு, யாரையுமே ஒரு ஸ்மைல் பண்ணி நட்பாலாம் வச்சுக்க மாட்டார். அவருடைய சுபாவமே அப்படி வச்சிருந்தார். ஏன்னா அவர் அவர்கிட்ட யாரும் ரொம்ப நெருங்கிடக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அவர் கடைபிடிச்சார். இதே வந்து பக்கத்துல ரமண மகர்ஷி ஆசிரமம் இருக்கு, சேஷாத்ரி சுவாமியுடைய ஆசிரமத்துக்கு பக்கத்துல. ரமண மகர்ஷி எப்படி இல்லை, ரமண மகர்ஷிய எல்லாரும் கொண்டாடினாங்க இல்லையா? அவருக்கு வந்து யாரை பார்த்தாலும் ஒரு முகமலர்ச்சியோட ஆஹ் என்ன வீட்டுல எல்லாம் சௌக்கியமா இருக்காங்களான்னு விசாரிக்கக்கூடிய தன்மை மகரிஷிகள். இவர் சேஷாத்ரி சுவாமி வந்து முற்றிலும் வித்தியாசமானவர். அவர் சேர்த்துக்கவே மாட்டார் யாரையும். சோ இப்படிப்பட்டவர் வந்து வழக்கமா கம்பத்தலனியார் சந்நிதின்னு திருவண்ணாமலை கோவில்ல நீங்க உள்ள நுழைஞ்சீங்கன்னா முதல்ல வர்றதே முருகனுடைய சன்னிதானம் தான். கம்பத்தலனியார் சந்நிதி கிட்ட வந்து அவரு ஒரு நாள் இரவு ஒன்பது மணி வாக்குல இருக்கும். அந்த ஒன்பது மணி வாக்குல உட்கார்ந்துட்டு இருக்காரு. உட்கார்ந்துட்டு விசித்திர பேச்செல்லாம் பேசிக்கிட்டே இருக்காங்க. கூட இருக்கிற ஜனங்கள்லாம் கலைஞ்சிருது. ஏன்னா அது நடுநிசி இப்போ டைம் ஆக ஆக வந்து எல்லா ஜனமும் கலைஞ்சிருது. கூட வந்து மாணிக்க சுவாமிகள் மட்டும்தான் இருக்கார். கூட இருக்கும்போது தூங்கக்கூடாது. சேஷாத்ரி சுவாமி கூட இருக்கும்போது யாரும் தூங்கக்கூடாது. தூங்குனா தூங்காதடா எமன் பிடிச்சிட்டு போயிடுவான் அப்படின்னு எச்சரிக்கிறவர். அதனால மாணிக்க சுவாமிகள் ரொம்ப ஆஹ் அலாட்டா வந்து எப்பயுமே தூங்க மாட்டார் சேஷாத்ரி சுவாமி பக்கத்துல இருந்தார். அப்படிப்பட்டவருக்கு அன்னைக்கு வந்து ரெண்டு மணி ஆயிடுச்சு, இரவு நடு நிசி ஆயிடுச்சு. அந்த ரெண்டு மணி ஆன உடனேயும் அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியல. கொஞ்சம் கண்ணை சுழட்டிடுச்சு, அவரு தூங்கிட்டார். தூங்கிட்ட உடனே வந்து அவருக்கு வந்து தூங்குன தூங்கிட்டு இருக்காரு. தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து ஒரு யமன் அவருடைய வாகனத்துல ரொம்ப ஆங்காரமா வர்றாரு. பின்னாடி வந்து யம கிங்கரர்கள் வராங்க. வந்து அவனை புடி, இவனை புடி, இவன் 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 அவனை புடி, இவனை புடி அப்படின்றாங்க. எல்லாரையும் தூக்குடா, எல்லாரையும் தூக்கு, நம்ம லோகத்தை கொண்டு போ அப்படின்னு வந்து யமன் ஆர்டர் போட எல்லாரையும் தூக்குறாங்க. இதோ இங்க ஒருத்தன் தூங்கிட்டு இருக்கான் பாரு, அவனையும் தூக்கு அப்படின்னு சொன்ன உடனேயும் நேரா மாணிக்க சுவாமிய வந்து மாணிக்க சுவாமி கிட்ட வந்து தூங்கின உடனே அவருக்கு முழிப்பு வந்து அவர் அலறாரு. ரெண்டு யமகங்கர்கள் வந்து பிடிக்கிறாங்க. பார்க்கவே கோரமா பயங்கரமா இருக்காங்க. நான் யமன் என்ன சாந்தமா இருப்பாரு, அவங்களுடைய கிங்கரர்கள் எப்படி இருப்பாங்க, இப்படித்தானே இருப்பாங்க. அவரு அலற சேஷாத்ரி சுவாமி ரொம்ப எங்கேயோ பார்த்துட்டு இருந்தவர் அவர் பக்கம் திரும்பி யமனை பார்த்து, யமதர்மரே அவர் நம்மாளுதான், என்னுடைய சிஷ்யன் தான், விட்டுருங்க அப்படின்னு சொன்ன உடனேயும் யமகிங்கர்கள்ட்ட வந்து யமன் வந்து சரி சரி அவனை விட்டுடு, மற்றவங்க எல்லாம் தூக்கு, எல்லாரும் தூக்கிட்டியா பாப்பலாம் அப்படின்னு வந்து கிளம்பிடுறாரு. கிளம்புன கணம் தான் இவர் கண்ணு முழிச்சிட்டாரு. இவர் ஆக்சுவலா இதெல்லாம் கண்டதெல்லாம் கனவு. கண்ணு முழிச்சா சேஷாத்ரி சுவாமி கொட்டை கொட்டை முழிச்சுக்கிட்டு இவரையே குறு குருன்னு பார்த்துட்டு இருக்காரு. பார்த்துக்கிட்டு இருந்தா தூங்கக்கூடாது, தூங்குனா எமன் கொண்டு போயிடுவான் வந்தான்ல அப்படின்றாரு. சேஷ அவரு மாணிக்க சுவாமிக்கு ஒண்ணும் புரியல. ஏற்க அது வந்து உண்மையிலே நடந்த சம்பவம் போல அப்படி இருந்தது. அந்த நடுநசியில சட்டையில அப்படியே நனைஞ்சு போயிருந்தது. அவர் வந்து சுவாமி அப்படின்ட்டு வந்து வந்து காலை பிடிக்கிறாரு. காலை பிடிச்ச உடனே மறுபடியும் சொல்றேன், தூங்காத, தூங்குனா யமன் கொண்டு போயிடும், மரணம் எளிதில் நெருங்கும், அதனால தூங்க அப்படின்னு சொல்லும்போது மாணிக்க சுவாமிக்கு புரியுது, இந்த கனவை சிருஷ்டி பண்ணதே சேஷாத்ரி சுவாமிகள் தான் அப்படின்றது அவருக்கு விளங்கிடுச்சு. ஸோ இப்படி ஒரு சித்து பண்ணக்கூடியவர் தான் சேஷாத்ரி சுவாமிகள். அதன் பிறகு அவர் ரொம்ப கூலா சொல்றாரு, நடுநிசி தாண்டிடுச்சு, நீ ரொம்ப களைப்பா தெரியுற, நீ ஒன்னா தூங்குறதுன்னா கொஞ்ச நேரம் படுத்து தூங்கன்றார். இப்படி வந்து ஒரு வேடிக்கை பண்ணிட்டு அவர் பாட்டுன்னு மறுபடியும் அவருடைய இடத்த காலி பண்ணி சுத்த போயிட்டார். இந்த மாதிரி சேஷாத்ரி சுவாமிகள் சித்துக்கள்ன்றது வந்து அளப்பரியது. அடுத்ததா அவர் சாப்பாட்டு முறையை எப்படி கையாண்டார் அப்படின்றத பார்ப்போம். ஏன்னா அது வினோதமான ஒரு சாப்பாட்டு முறை. அப்படி யாரும் வந்து சித்தர்கள் சாப்பிட்டதா சரித்திரங்கள்ல இல்லை. இவரு கையாண்ட விஷயம் வித்தியாசமானதுதான். அது என்னன்னு நம்ம அடுத்த பகுதியில பார்ப்போம். ஓம் சத்குரு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் திருவடி.